ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இறையன்பு ஐஏஎஸோட புக்ஸ்லாம் படிக்கிற ஆளாக இருந்தால், நல்ல மோட்டிவேஷனல் புக்ஸ் நான் படிக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா, மறக்காம நம்மளுடைய இறையன்பு ஐஏஎஸோடைய எப்பொழுதும் இன்புற்றிருக்க இந்த புக்கு வாங்கி படிச்சு பாருங்க. உங்களோட லைஃப்ல நிறைய சேஞ்சஸ் உருவாகும். ரொம்ப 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 பெஸ்ட் மோட்டிவேஷனல் புக்னா நான் வந்து இந்த புக்கு தான் சொல்வேன். அவ்வளோ நல்ல ஒரு தாட்ஃபுல்லான ஒரு புக்கு. அண்ட் வந்து நிறைய புக்ஸ் இருக்குது இறையன்பு ஐஏஎஸோட இது. அது ரொம்ப ஃபேமஸான புக்ஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் அறிவு தான். ஏழாம் அறிவு புக் தான் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான புக்கும் கூட. அண்ட் வந்து அதை விடவே எனக்கு ரொம்ப பிடிச்ச புக் எதுன்னு பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் இன்புற்று இருக்க அந்த புக் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறமா மனிதன் மாறிவிட்டான், இந்த புக்கெல்லாம் நல்லா தான் இருக்கும். அழகோ அழகு, இந்த புக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்ட் வந்து ஓடும் நதியின் ஓசை, இந்த புக் வந்து ஸ்டோரியாக போகும், பெரிய ஸ்டோரியாக வரும். ஸோ ஸ்டோரி படிக்க ஆசை இருக்கிறவங்க இந்த புக்கு வாங்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து மோட்டிவேஷனல் புக் இது மாதிரி இந்த மாதிரி மோட்டிவேஷனல் ஸ்டோரி குட்டி குட்டி ஸ்டோரியாக வர புக்ஸ் வந்து இறையன்பு ஐஏஎஸோட வாங்கி நீங்கள் படிக்கலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே படித்தா புரிகிற மாதிரி ரொம்ப தெளிவாக எழுதியிருப்பார் இறையன்பு ஐஏஎஸ் அவர்கள். அவருடைய புக்ஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்பொழுதும் இன்புற்று இருக்க எனக்கு ஸ்பெஷலான ஒரு புக். வந்து உங்களுக்கு இறையன்பு ஐஏஎஸோடைய புக்ஸ்லாம் பிடிக்கும்னா மறக்காம நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. Thank you.